முடியாது. ஏன்னா எவன் தண்ணி அடிச்சுட்டு பின்னாடி வருவான், எவன் கஞ்சா அடிச்சுட்டு பிரச்சனை பண்ணுவான், நம்ம பத்திரமா வீட்டுக்கு போயிருவோம்னு ஒரு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஆச்சும் ஒரு பெண்களுக்குள்ள அது ஒரு இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கு. இப்படி ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பே கொடுக்க முடியாத ஒரு கேவலமான ஆட்சி கொடுத்துட்டு இருக்கிறவங்க தான் திராவிட அரசாங்கம்.
தமிழகத்தில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை என முதல்வர் Stalin-ஐ இளம்பெண் விமர்சிக்கும் வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா. என்ன நடக்குது தமிழகத்தில்? இத்தனை பேர் போய் ரோட்ல நின்று ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் பண்ற அளவுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாமல் போயிருச்சு அப்படின்னா ஆமாங்க. ஏன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட்ல வந்து ஒரு எண்பது வயசு பாட்டியை ரேப் பண்ணியிருக்காங்க. மூணு மாசம் குழந்தையும் பார்க்கறது இல்ல, எண்பது வயசு பாட்டியும் பார்க்கறது இல்ல. என்ன அந்த பாட்டி என்ன போய் பாய் ஃப்ரெண்டு கூட பேசுனாங்களா, இல்லை குட்டி ட்ரெஸ் போட்டுட்டு வெளியில போனாங்களா? எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மெயின் ரீசனாக என்ன இருக்கலாம் அப்படின்னா கஞ்சா அதிகமாக இருக்கு, ஆல்கோஹால் அதிகமாக இருக்கு. மக்கள் வந்து ஒரு ஒரு காமனாக ஒரு பொண்ணு ஒரு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே காமனாக போயிட்டு வர முடியுமானா முடியாது. ஏன்னா எவன் தண்ணி அடிச்சுட்டு பின்னாடி வருவான், எவன் கஞ்சா அடிச்சுட்டு பிரச்சனை பண்ணுவான், நம்ம பத்திரமா வீட்டுக்கு போயிருவோம்னு ஒரு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஆச்சும் ஒரு பெண்களுக்குள்ள அது ஒரு இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கு. இப்படி ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பே கொடுக்க முடியாத ஒரு கேவலமான ஆட்சி கொடுத்துட்டு இருக்கிறவங்க தான் திராவிட அரசாங்கம். இதை எதிர்த்து யாராச்சும் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போனா அண்ணாவை பார்த்து கோமாளின்னு ட்ரோல் பண்றதுல ஆரம்பிச்சு அந்த அந்த புயர புரட்சி பண்ணதான் சாட்டையெல்லாம் அடிச்சிட்டாங்க, கோமாளித்தனமா இருக்கே அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு பிஜேபி மகளிர் அணி வந்து பெண்களுக்காக முன்னாடி நின்று ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, பேரணி போறாங்க. அந்த பேரணியை தடுத்து நிறுத்தணும்னு முன்னூத்தி நாளே போய் இப்போ அவங்களுக்கு வீட்லயே பாதுகாப்பு கொடுத்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிறீங்க. இந்த பாதுகாப்பை பஸ் ஸ்டாண்ட்லேயும் காலேஜ்லேயும் ஸ்கூல்லையும் பெண்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரியான சூழ்நிலை வந்திருக்காது. கஞ்சாவை தடுத்து நிறுத்தியிருந்தீங்கன்னா வந்திருக்காது. மது மது வந்து ஒழிச்சிருவோம்னு சொல்லியிருந்தீங்களே அது பண்ணியிருந்தா வந்திருக்காது. இதையெல்லாம் பண்ணுறது விட்டு போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி உங்கள் தப்பை வெளியில தெரிய வச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்கள பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போடுறது எந்த விதத்துல நியாயம்னே தெரியல. மக்களே நல்லா யோசிச்சு பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல. ஆனால் கேட்டால் தமிழக முதல்வர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, நான் வந்து இரும்பு கரம் கொண்டு பெண்களுக்கான பிரச்சனைகளை பார்ப்பேன், சட்ட ஒழுங்கு என்னோட நேரடி கண்காணிப்புல இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா எங்க அந்த இரும்பு கரத்துக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு, துருவா பிடிச்சிருச்சு, எனக்கு புரியல. அதுவும் இல்லாம தமிழகம் வந்து அமைதி பூங்கா இல்லைன்னு எந்த கொம்பனாலும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நியூஸ் மட்டும் போட்டு பாருங்க, தமிழகம் வந்து எந்த அளவுக்கு அமைதி பூங்காவா இருக்குன்னு பாருங்க. கூப்பிட்டு நோபல் பிரைஸே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அமைதி பூங்காவா இருக்கிற மாதிரி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ன நடந்துட்டு இருக்கு, எங்க தப்பு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்ததா பெண்கள் வந்து எப்படி பாதுகாப்பாக வெளியில போகணும், பெண்களுக்கு பாதுகாப்பாக யார் இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சிந்திச்சுட்டு ஓட்டு போட்டால் நம்ம அடுத்த டுவெண்ட்டி சிக்ஸ்லயாச்சும் ஒரு நல்ல பாதுகாப்பான சூழல் உள்ள ஒரு ஆட்சி கீழே நம்ம வரலாம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.